Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சுவையான இறால் தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இட்லி தோசைக்கும் சாதத்தோடய சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். முக்கியமாக குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இன்றைக்கி இறால் தொக்கு செய்கிறதுக்கு கடாயை சூடு பண்ணிவிட்டு 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடான பிறகு அரை டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஒரு 20 சின்ன வெங்காயத்தை தோல் உரிச்சிட்டு 2 துண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் இதோடவே சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை இலைகள் சேர்த்த பிறகு இதோடவே 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதங்கி வர்றதுக்காக ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கி வரட்டும். எப்பயுமே தொக்கு செய்கிறதுக்கு வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். வெங்காயம் வதங்கி வந்த பிறகு 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை நல்லா போகட்டும். ஸ்டவ்வை மிதமான தீயில வச்சுக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போன பிறகு 3 மீடியம் சைஸ் தக்காளியை சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா குழஞ்சி வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி குழஞ்சி வந்து எண்ணெய்லாம் லேசாக பிரிஞ்சு வர வரைக்கும் தக்காளியை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதோடவே ஒரு அரை டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு நான் ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் காரம் சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் சில்லி பவுடர் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மசாலாக்களை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மசாலாக்களை கலந்து விட்ட பிறகு ஒரு 300 கிராம் இறாலை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சள் தூள் உப்பு சேர்த்து சுத்தம் பண்ணிவிட்டு வெறும் இறாலை மட்டும் சேர்த்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்ல. ஏன்னா இறால் வேகும்போது இறாலில் இருக்கிற தண்ணிலாம் வெளியே வர ஆரம்பிக்கும். அதனால் இதை கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷத்துக்கு மிதமான தீயில வேக வச்சுக்கோங்க. இப்போ இதை மூடி போட்டு மூடி விட்டு 5 நிமிஷத்துக்கு வேக வைக்கலாம். 5 நிமிஷம் போல் ஆயிருக்கு. இறாலில் இருக்கிற தண்ணிலாம் வெளியே வந்திருக்கு. அடி பிடிக்காத அளவுக்கு இடையில இடையில கலந்து விட்டுக்கோங்க. இது இன்னும் கூட தண்ணிலாம் ட்ரை ஆகிட்டு இறால்லாம் இன்னும் சுருங்கி வர ஆரம்பிக்கும். இதை மூடி போட்டு மூடி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், இது லேசாக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்ட பிறகு ஒரு அரை கப் அளவு தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. திக்கான தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுட்டு ஸ்டவ் மிதமான தீயில வச்சுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு மட்டும் கொதிக்க வச்சுக்கோங்க. ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணும்னு அவசியம் கிடையாது.
இதை மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ 5 நிமிஷம் போல் ஆயிருக்கு. லேசாக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளை இந்த மாதிரி கிள்ளி சேர்த்துக்கோங்க. விருப்பப்பட்டால் நீங்கள் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த மாதிரி தேங்காய் பால் சேர்க்கும்போது வயிறு பிரச்சனைகள் வராமல் இருக்கும். இறால் சாப்பிட்ட பிறகு ரொம்ப ரொம்ப சுவையாகவே இருக்கும். குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இட்லி தோசைக்கு சாதத்தோடய சேர்த்து சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Bye friends.